இது மூணு பாடிஸ் வெட்டும் விதம். பாடிஸ் வெட்டுங்க. நீங்கள் இந்த முறையிலே படிச்சிங்கன்னா நீங்கள் இப்போ படிக்கிறது இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் எந்தெந்த மாடல் வந்தாலும் நீங்கள் அதை படிச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி ஏனா உயரம், இது வந்து பாடிஸு, அதாவது ஜட்டி, நிக்கர், ஸ்கர்ட்டு, மிடி, நம்ம அம்பர்லா பாவாடை, இது எல்லாமே கீழாடை. அதே மேலாடை அப்படின்னா பாடிஸ், ஜாக்கெட்டு, மேலே போடுற ட்ரெஸ்ஸு எல்லாமே
மேலாடைகள்.
மேலாடை, இது கீழாடை. என்ன இந்த போட்டிருக்கிறது இப்போ நான் இப்போ வரைஞ்சிருக்கிறது மேலாடை. மேலாடைக்கு நான் உங்களுக்கு நோட்ஸ் வந்து கரெக்டாக நான் இந்த நல்லா தெளிவாக எழுதி நோட்ஸு பிடிஎஃப் எடுத்து போடுறேன். இப்போ தற்சமயத்துக்கு நான் இந்த நோட்டில் எழுதிக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கணும். உயரம் எவ்வளோ இருக்கோ அது கூட ஒன்றரை சேர்க்கணும். உயரம் கூட ஒன்றரை சேர்க்கணும். பி வந்து இது வந்து மேலாடைங்கிறதுனால இது மார்பு சுற்றளவு. பி வந்து மார்பு சுற்றளவு. முதல்ல நமக்கு எந்த ட்ரெஸ்ஸு அது என் மேலாடையா கீழாடையா அப்படிங்கிறத பார்த்துக்கிறணும். சி வந்து கைமுண்டா, கைமுண்டானா அக்குள், ப்ராக்கெட்டில் அக்குள்னு போட்டுக்கிறோம். இது டி மேல் டாப், இது வந்து மேல் டாப், மேல் டாப். இது வந்து இ, இ வந்து கழுத்து. இதில் வந்து ஏபிசிடிஇ வந்திருக்கு. அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் டி வரைக்கும் தான் இருந்துச்சு. இப்போ இதில் ஒன்று எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இப்படியே ஒன்று ஒன்று கூடிக்கிட்டு தான் இருக்கும் ஏன்னா ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு. இப்போ உயரம் கூட ஒன்றரை சேர்க்கணும், மார்பு சுற்றளவு கூட. அடுத்தது மா மார்பு சுற்றளவு கூட அஞ்சு சேர்க்கணும். அஞ்சு சேர்த்து நாலில் ஒரு பாகம். அதாவது இந்த மார்பு எல் இடுப்பு எல்லாமே நாலால் வகுக்க வேண்டியதாக தான் வரும். இது கால் பாகம், கால் பாகம். இந்த கை முண்டை வந்து மார்பு சுற்றளவை அஞ்சால் வகுத்து மைனஸ் அரை. அதாவது மார்பு சுற்றளவு எவ்வளோ வருதோ அதை அஞ்சால் வகுத்துறணும், அதை அரையாக இருக்கும். இப்போ மேல் டாப் ப்ளஸ் அரை. இது நம்ம நிக்கருக்கு கால் அடிப்பாகம் வரைஞ்சோம்ல, அதே மாதிரி இது வந்து மார்பு சுற்றளவை நடுமத்தி எடுத்து அந்த பக்கம் இந்த பக்கம் சரிசமமாக போடுறது தான் மேல் டாப். இப்போ கழுத்து கழுத்து மார்பு சுற்றளவை எட்டால் வகுத்துறணும். இது இவ்வளோ அளவு எடுக்கிற விதம். இப்போ நான் மாதிரி அளவு குறிக்கேன்.
மாதிரி அளவு மாதிரி அளவு வந்து ஏ வந்து பத்து இன்ச்சு வச்சுக்கிடும், ப்ளஸ் ஒன்றரை. அதாவது இது மடிப்புடன் தான், இதுக்கு எக்ஸ்ட்ரா மடிப்புக்கு கிடையாது, மடிப்புடன். அப்போ பதினொன்றரை. இது மார்பு அளவு பி, மார்பு அளவு இருபத்தி ஏழு வச்சுக்கிடும். அது கூட அஞ்சு சேர்க்கணும். சேர்த்தா இருபத்தேழு அஞ்சு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டை நாலால் வகுத்தா நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. இது சி. சி வந்து கைமுண்டா, கைமுண்டா வந்து பி பை அஞ்சு. அப்போ பி எத்தனை? இது வந்து டைட் அளவு, அஞ்சு சேர்த்த பிறகு வர்றது லூஸ் அளவு. அப்போ நம்ம வந்து இந்த கைமுண்டாக்கு டைட் அளவு தான் எடுக்கணும். அப்போ டைட் அளவு இருபத்தி ஏழு, அதை அஞ்சால் வகுத்தா ஐயஞ்சா இருபத்தஞ்சி, மீதி ரெண்டு, அதை அரையாக போட்டுக்கலாம். அப்போ மைனஸ் சிங்கிறது பி பை அஞ்சு. அப்போ பி எத்தனை? இருபத்தி ஏழு. இது வந்து டைட் அளவு, அஞ்சு சேர்த்த பிறகு வர்றது லூஸ் அளவு. நம்ம இந்த லூஸ் அளவு தான், அந்த டைட் அளவு தான் சேர்க்கணும். இப்போ இருபத்தி ஏழை அஞ்சால் டிவைட் பண்ணால் அஞ்சரை, அது கூட அரை மைனஸ் அரை சேர்த்தா அஞ்சு. இப்போ டி, டி வந்து மேல் டாப், மேல் டாப் வந்து ஒன்றரை ப்ளஸ் அரை சேர்த்தா ரெண்டு. இது வந்து பாடிஸ்க்கு வெ இந்த பாடிஸ் வந்து சட்டைக்கு வெளியே தெரியக்கூடாது, அதனால் இந்த அளவு ஒன்றரை அந்த ரெண்டு தான் இருக்கணும். மிஞ்சி போனால் அந்த க ஜட்டிக்கு கால் அடிபாகம் வர்ற மாதிரி இதுக்கும் ஒரு ரெண்டு வச்சுக்கலாம், அதுக்கு மேலே வரவே வராது. ரெண்டு கூட ஒரு அரை சேர்த்துக்கலாம். இந்த பெட்டிக்கோட்டு ஜிம்மிஸ்லாம் பிள்ளைகளுக்கு தைக்கிறோம் அப்படின்னா இந்த மேல் டாப் வந்து ரெண்டு தான் வைக்கணும். இப்போ இ ஈ வந்து கழுத்து, கழுத்து வந்து மார்பு அளவை எட்டு அளவு வைக்கணும். கழுத்து பி பை எயிட்டு. அப்போ பி பை எயிட்டினா லூஸ் அளவை போடணும். இதில் இருபத்தேழு டைட் அளவு கைமுண்டாக்கு போட்டோம். இதில் அஞ்சு சேர்த்து வர்ற அளவு முப்பத்தி ரெண்டு, அதை எட்டால் வகுத்தா நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. இதுதான் கணக்கு. மெஷர்மெண்ட் இப்படி போட்டு நீங்கள் வகுத்து போட்டால் தான் சட்டையில் இது படமும் நீட்டாக வரைஞ்சாச்சுன்னா, இந்த படம் முதல்ல வரைகிறதுக்கும் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் திரும்ப திரும்ப பாருங்கள். இந்த மூணு ட்ரெஸ்ஸும் நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வீக் வந்து நீங்களே எனக்கு கமெண்டில் போடுங்க. இதில் வந்து ரெட் கலர் கோடு வெட்டப்படாத பார்க்கணும். ஃபஸ்ட்டு வரையும் போது ரெட் கலர் தான் வரையணும். அப்போ இது வந்து பத்து இன்ச்சு இருக்குது, உயரம் பத்து. அதை ரெட் கலரால் வரையணும். ரெட் கலரால் வரைகிறேன். திருப்பி இடுப்பு சுற்றளவு இந்த மார்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு மார்பு சுற்றளவு எட்டு வருது. இந்த எட்டில் புள்ளி வச்சுக்கிறணும். எட்டில் நடுமத்தி நாலு. இந்த நாலில் இந்த சைடு ஒரு இன்ச்சு எடுக்கணும், இந்த சைடு ஒரு இன்ச்சு எடுக்கணும். நான் சொன்னேன்ல ரெண்டு இன்ச்சு, மிஞ்சி போனால் ரெண்டரை, ரெண்டரை வந்துச்சுன்னா இந்த பக்கம் ஒன்றே கால், இந்த பக்கம் ஒன்றே கால் எடுக்கணும். அப்படிங்கும்போது இது ஒவ்வொரு இன்ச்சு, ஒவ்வொரு இன்ச்சுக்கும் இதுதான் மேல் டாப். மேல் டாப் வரைஞ்ச உடனே கை முண்டா வரைஞ்சிடணும். கை முண்டா கை முண்டா வந்து இது வந்து ரஃப் கோடு போட்டு தானே போடணும். அதனால் இது அஞ்சு, இது வந்து நாலு, நாலு. இந்த பக்கம் கழுத்து, இந்த பக்கம் கை முண்டா. நீங்கள் கழுத்தை இதில் சேர்த்துறணும். இது மார்பு சுற்றளவு. மார்பு சுற்றளவு எத்தனை? இருபத்தேழு அஞ்சு முப்பத்தி ரெண்டு, நாலால் வகுத்தா எட்டு. அப்போது எட்டில் வரேன். எட்டில் இங்கேருந்து கோடு போட்டுடணும். அதே எட்டு கீழே கால் அடி பாக இந்த கீழ்ப்பாகத்தில் வரணும். இது வந்து ப்ளூ கலர் கோடால். ம் இதே மார்பு சுற்றளவு போட்டதை அதே இதை கீழ்ப்பகுதிக்கு போட்டுறணும். போட்டு இதை இணைச்சிட வேண்டியதான். இணைச்சா ப்ளூ கோடு, ப்ளூ கோடிட்ட பகுதி வெட்டப்படும் பாகம், ரெட் கலர் கோடு வெட்டப்படாத பாகம். இப்போ மெல்ட்டாக புரிஞ்சிச்சா? இப்போ இது அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சில் புள்ளி வச்சிடணும். இது இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சில் புள்ளி வச்சிடணும். புள்ளி வச்சுட்டு இதுதான் கைமுண்டா, இது கழுத்து, இது கழுத்து. இதில் வந்து உயரம் கூட ஒன்றரை மடிப்புடன் அப்படின்னு போட்டிருக்கேன். முன் மடிப்பு தனி, முன்னாடி மடிப்புக்கு தனியாக விட்டுக்கணும். முன் மடிப்பு தனி. அப்போ முன் மடிப்பு அப்படின்னாலே ஒன்றரை தானே. இப்போ அந்த ஒன்றரை இங்கே கொண்டு வரும். ஒன்றரை இன்ச்சுக்கு கோடு இப்படி போட்டு இதோட இணைச்சிடணும். இது இதோட இணைச்சிடணும். இப்போ இது முன் மடிப்பு. இங்கே படம் வரையும் போது பார்த்தா இந்த சைடு இருக்கும். நம்ம பேப்பரில் எடுக்கும்போது இந்த சைடு வரும், துணியில் எடுக்கும்போது இந்த சைடு தான் வரும்.
இந்த ஒன்றுங்கிறது கண்டிப்பாக எடுக்கணுமா?
எடுக்க வேண்டாம். நம்ம இப்போ இந்த ஒன்றை வந்து வளைவு வர்றதுக்காக போடுறது தான்.
வளையம் வர்றதுக்கா?
நமக்கு வளைவு ப்ராக்டிஸ் வந்துட்டுன்னா இது தேவையில்லை. இப்போ ஏ ப்ளஸ் ஒன்றரை, இது B plus five by four, இது சி பி பை அஞ்சு மைனஸ் அரை, இது டி ப்ளஸ்.
ம்.
இப்போ உயரம் வந்து பத்து ப்ளஸ் ஒன்றரை சேர்த்தா பதினொன்றரை. நம்ம பதினொன்றைய எடுத்துக்கிறணும். பதினொன்றை ஒரு ரெட் கலர் இருக்குதுல்ல, போடணும். இப்படி பார்த்தா கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்குது. கரெக்டாக எட்டு இருக்குது. அப்போ எட்டில் நடுமத்தி நாலு, இந்த சைடு ஒரு இன்ச்சு எடுக்கணும், இந்த சைடு ஒரு இன்ச்சு எடுக்கணும். இதுதான் மேல் டாப். மேல் டாப் ரெண்டு இன்ச்சு கரெக்டாக வந்துட்டு. இது வந்து கழுத்து பகுதி, அதாவது ஓப்பன் எந்த பக்கம் இருக்கோ அது கழுத்து, இது கைமுண்டா. அப்போது நம்ம கைமுண்டா பக்கத்தில் கைமுண்டா பக்கத்தில் அஞ்சு, இது வந்து நாலு. இதை இங்கே இணைச்சிடணும், இதை அங்கே இணைச்சிடணும். அங்கே இணைச்சி இந்த மடிப்பையும் சேர்த்து எடுத்துடணும். இப்போ இதை அதே மாதிரி இது இங்கேருந்து இங்கேருந்து இங்கே வளைச்சிடணும், இது இங்கே வளைச்சிடணும். இது உங்களுக்கு புரியலைன்னா இதிலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு புள்ளி வச்சுக்கோங்க.
படம் வரையும் போது நம்ம இதை இந்த சைடு தானே வரைஞ்சிருந்தோம்.
அதை தான் சொல்கிறேன். படம் வரையும் போது நம்ம அப்படி உனக்கு அது திணறுச்சு அப்படின்னா இப்படி போட்டுக்கலாம். இந்த பக்கம் இப்படி போட்டுட்டு இது இந்த பக்கம் மாற்றி வச்சுக்கலாம்.
ம். ம்.
நம்ம கைவசம் இதுதான் வரும். அதனால் இதே மாதிரி இந்த பாடிஸ்க்கு இந்த பதினொன்றில் வெட்டி எடுத்துட்டு ப்ளூ கோடிட்ட பகுதி வெட்டப்படும் பாகம். படத்தில் எந்த கோடெலாம் வெட்டுற பகுதின்னு பாருங்கள், பார்த்து வெட்டிடணும்.
ம்.
பகுதி ப்ளூ கோடிட்ட பகுதி வெட்டப்படும் பாகம்.
இப்போ
இது வெட்டியாச்சு. இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு. இது வந்து ஃபோல்டான பகுதி. இது ஃபோல்டான பகுதியும் இருக்கும், முன் பக்கம் ப்ளூ கலரும் இருக்கும். இது ஓப்பன் இருக்கும். அப்போ இதை இப்படி எடுத்து இப்படி எடுத்து இப்படி போட்டால் தான் அது பாடி சார்.
இதெல்லாம் வெட்டினா தான் நமக்கு இந்த பெட்டி கொடி ஜிம்மிஸ்லாம் வெட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் உள்ள ஒன்றில் உள்ளது ஒன்றில் உள்ளது ஒன்றில் உள்ளது மாறி மாறி வரும். மாறி மாறி வந்தாச்சுன்னா இது இதுதான் பாடிஸ். நான் இப்போ மூணு ட்ரெஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஜட்டி, ரெண்டாவது வந்து நிக்கர், மூணாவது வந்து பாடிஸ். மூணு ட்ரெஸ்ஸு வந்திருக்கு. மூணு ட்ரெஸ்ஸும் படம் வரைய அளவெடுக்கிற விதம் சொல்லியிருக்கேன், படம் வரைஞ்சிருக்கேன், அது போக பேப்பர் கட்டிங் பண்ணியிருக்கேன். இந்த பேப்பர் கட்டிங் இந்த வாரம் நீங்கள் வீட்டில் இருந்து பேப்பர் கட்டிங் திரும்ப திரும்ப அதை கட் பண்ணி பாருங்கள். நான் நெக்ஸ்ட் வீக்கில் அந்த துணியில் போடுற விதம் சொல்லித்தரேன். அப்படின்னா கரெக்டாக லெவலாக போகும். நீங்கள் இதே முதல் ட்ரெஸ்ஸு ரெண்டாவது ட்ரெஸ்ஸுன்னு அப்படியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றில் உள்ளது ஒன்றில் உள்ளது பண்ணிக்கிட்டே இருக்கும். இது குறிப்பிட்ட இப்போ ஜட்டி நிக்கர் பாடி மூணுக்கும் இருபத்தஞ்சி பீஸ் கட்டாயம் வெட்டி ஆகணும். ஜட்டியில் இருபத்தஞ்சி வெட்டுங்க, நிக்கரில் இருபத்தஞ்சி வெட்டுங்க, பாடிஸ் வெட்டுங்க. ஆனால் அடுத்த அடுத்த ட்ரெஸ் வந்து பெட்டிக்கோட் வரும். அந்த பெட்டிக்கோட்டுக்கு வந்து நமக்கு வெட்டப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த மூணில் உள்ள அளவும் அதை நமக்கு அதில் வந்துடும். அதாவது நான் எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது இந்த மூணும் சொல்லிக் கொடுத்த பிறகு நாலாவது ட்ரெஸ்ஸு நீங்களாக எங்களுக்கு போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லுவேன். எல்லா பிள்ளைகளுமே போட்டுருவாங்க. பெட்டிக்கோட்டு பெட்டிக்கோட்டு அவங்க தான் போடுவாங்க. அப்புறம் மிடி போடுவாங்க, அப்புறம் ஸ்கர்ட்டு போடுவாங்க, அப்புறம் பாவாடை இந்த பாட்டு ரெண்டு பாட்டு மூணு பாட்டு அந்த பாவாடைகளும் தைச்சிருவாங்க. அதுக்கு பிறகு தான் அம்பர்லா பாவாடை போகும். அதுதான் நான் சொல்லிக் கொடுப்பேன். இந்த மூ இந்த மூணு ட்ரெஸ்ஸுக்கு அடுத்தாப்புல அவங்க நான் சொல்லிக் கொடுத்த மூணு ட்ரெஸ்ஸுக்கு அவங்க திருப்பி மூணு ட்ரெஸ்ஸு சொல்லாமல் கொள்ளாமல் அவங்களே போடுவாங்க. இந்த அளவுப்படி படித்தா படிக்கிற பிள்ளைகளுக்கு நன்றி. இப்போ மூணு ட்ரெஸ் சொல்லியிருக்கேன். டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல பண்ணி போடுறேன்.